Hi friends, welcome to our channel. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மேரேஜுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். பட் வந்து அப்லோடு பண்ண டைம் இல்லாதனால அப்லோடு பண்ணல. இப்போ தான் ஒவ்வொன்றா அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஏன் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன்னா ரொம்ப நாய்ஸாக இருக்குது. ஸோ அதனால் வந்து கேட்காது நான் பேசுகிறது. ஸோ அதனால் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி நான் ரொம்பவும் ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னோடய அம்மாவும் என் தங்கச்சியும் என்னை பார்க்க வந்து ஊர்லேருந்து வராங்க. என்னை பார்க்க மட்டும் இல்லை, என் மேரேஜ் இல்லை. ஸோ அதனால் வந்து வராங்க. பாருங்கள் என்னோடய கண் எப்படி கலங்கியிருக்குன்னு. ஏன்னா ரொம்ப மந்த் ஆச்சு எங்கள் அம்மாவை பார்க்கணும் பார்க்கணும் ஆசையாக இருந்துச்சு. பட் என்னால் போக முடியல. அம்மானாலையும் அங்கேருந்து வர முடியல. ஏன்னா அம்மாவுக்கு வந்து லீவ் கிடையாது. அதையும் தாண்டி இங்கே வரணுன்னாலும் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் வந்து உடம்பு சரியில்லாததுக்கு லீவ் கொடுக்காதனால அம்மா ஒர்க்கு போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் இங்கே வர முடியல. இன்றைக்கி எங்கள் அம்மா வராங்கங்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல்ஸில் தான் அம்மா வந்தாங்க. மார்த்தாண்டம் வரைக்கும் வந்தாங்க. அங்கேருந்து மாமா வந்து அம்மாவையும் என்னோடய தங்கச்சியும் கூட்டிகிட்டு வந்தாங்க. பாருங்கள், ஒரே சிரிப்பு என் தங்கச்சிக்கு என்னை பார்த்தோன்னே. எனக்கு ஹாய் சொல்கிறா. ஹாய் சொல்லிவிட்டு இப்போ அவளை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவும் ஹாப்பியாக இருந்துச்சு. என்னோடய அம்மா பார்க்கும்போது ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. என்ன தான் இருந்தாலும் அம்மாவை வந்து ரொம்ப நாள் கழித்து பார்க்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், சொல்ல வார்த்தையே இல்லை. பட் அதை வந்து நான் எங்கள் அம்மாட்ட வந்து காட்டிக்கல. எனக்கு ஃபீலிங்காக இருக்குது அப்படிங்கிறத எங்கள் அம்மாட்ட காட்டிக்கல. ஏன்னா நான் ஃபீல் பண்ணால் என் அம்மாவும் சேர்த்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து காட்டிக்கல. ஆனால் எனக்கு ரொம்பவும் ஹாப்பியாக இருந்துச்சு. அழுக வர மாதிரி இருந்துச்சு. பட் நான் கண்ட்ரோல் பண்ணிட்டேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் வந்துட்டு அம்மா வந்து வாங்கின திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் பாதி திங்ஸ் எடுத்துகிட்டு போனேன். பின்ன வந்து என் தங்கச்சி வீடியோ எடுக்கிறாங்கங்கிறதுக்காக அவள் வெக்கப்பட்டு வேணாம் வீடியோ எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தா. அதுக்கு பின்ன வந்து ரூம்குள்ளே வந்த பின்ன எல்லாருக்கும் ஹாய் சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால் என்னோடய அம்மாவும் என் தங்கச்சியும் ஹாய் சொன்னாங்க. எங்கள் அம்மா பாருங்கள் எவ்வளோ திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு. இது வந்து கப்பக்கிழங்கு உருளைக்கிழங்கு சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா வறுக்கி, இங்கே வந்து இந்த வறுக்கியே கிடைக்காது. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் வந்து இந்த பிஸ்கெட் பிடிக்கும்னு சொன்னனால அது வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து டேட்ஸு. அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இலந்த வடை. நான் சொன்னேன் இல்லையா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு, அதனால எங்கள் அம்மா ஊர்லேருந்து இலந்த வடை வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எனக்கு பிடிச்சதே எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் என்ன கொஞ்சம் ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என்னோடய அம்மா வந்து ஃப்ரூட் தான் வாங்குறேன்னு சொன்னாங்க. எனக்கு ஃப்ரூட் வேண்டாம்மா, எனக்கு இந்த மாதிரி வேணும், ஸ்நாக்ஸ் மாதிரி வேணும்னு சொன்னதுக்கு வாங்கிட்டு வந்தாங்க. இது வாட்டர் ஆப்பிள், இதுவும் எங்கள் ஊரில் தான் இருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு பின்ன பாருங்கள் நீங்களே எவ்வளோ இது வந்து பார்த்திங்கன்னா நபாட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரிக்கு வந்து ரெண்டு எண்ணம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரசகுல்லா. இதுவும் நான் இங்கே கேட்டேன், பட் இங்கே கிடைக்கல. ஸோ அதனால் வந்து வாங்கிட்டு வந்தாங்க அம்மா. அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அந்த ஸ்வீட் பால்கோவா, ஸோ அதனால் அதுவும் வாங்கிட்டு வந்துருக்காங்க. அதுக்கு பின்ன வந்து இது வந்து பார்த்திங்கன்னா வறுக்கி. அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கேக் மாதிரி ஏதோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு இது பிடிக்காது, பட் அது வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு பின்ன இது வந்து லாலிபாப் பாருங்கள் எத்தனை வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது சீடை, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இலந்த வடை 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எனக்கு என்னோடய ஃபேவரெட்டுங்க, அதனால் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு பின்ன இன்னொரு பாக்கெட் சீடை. அதுக்கு பின்னக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கடல பருப்பி. அதுக்கு பின்ன மஞ்சு ஒரு பேக்கெட்டே வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஏதோ ரோல் சாக்லேட் ஏதோ சம்திங் ஏதோ எனக்கு சரியாக தெரியல, பட் அது வாங்கிட்டு வந்திருக்கா. என்னோடய தங்கச்சி வாங்கிட்டு வந்திருக்கா. அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒன்றும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு பின்ன ரஸ்க்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே எங்கள் அம்மா பார்த்தீங்களா, எங்கள் அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நான் கேட்டேங்கிறதுக்காக எவ்வளோ வாங்கி கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2 வறுக்கி வாங்கிட்டு வந்திருக்காங்க அதிகமாக. அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணி பழம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்கேயே வாங்கி தான் கொடுத்துருக்காங்க மாமா, இருந்தாலும் அம்மா வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பேபி ஃபோட்டோ வந்து நிறைய பேர் வாலில் ஒட்டணும்னு சொல்லியிருந்தீங்க பார்த்தீங்களா. இங்கே கேட்டோம், கிடைக்கல. ஸோ அதனால் வந்து அம்மா வந்து அழகாக இருக்க பேபி ஃபோட்டோஸ் எல்லாமே வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாமே செவுத்துல ஒட்டுறதுக்காக. இதில் வந்து எந்த ஃபோட்டோ நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், எந்த ஃபோட்டோ வந்து செவுத்துல ஒட்டலான்னு சொல்லுங்கள். பாருங்கள், இது எல்லாமே வந்து அம்மா வாங்கிட்டு வந்திருக்காங்க. பாருங்கள், 4 வாங்கிட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் இங்கே கேட்டேன், பட் இங்கே இல்லை. ஸோ நீங்களும் கூட சொல்லிகிட்டே இருந்தீங்க பார்த்தீங்களா, வாங்கி மாட்டுங்க மாட்டுங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் அதுக்கு பின்ன எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னோடய கார்டு. இந்த ஃபோட்டோ என்கிட்ட இல்லவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா என்னோடய ஃபோட்டோ எத்தணுன்னு இருந்துச்சுன்னு. ஸோ அதனால் கேட்டிருந்தேன், அது எனக்கு வேணும்னு சொல்லி வாங்கி கொடுத்துருந்தாங்க. அம்மா வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. எனக்கு ரொம்பவும் ஹாப்பி. அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா அரிசி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இங்கே வந்து பொன்னி அரிசி வந்து கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தான் போல், எனக்கு கிடைக்கல. அது கிடைச்சாலும் எனக்கு சரியாக அந்த அரிசி பொன்னி அரிசி மாதிரி இல்லை. ஸோ அதனால் அம்மா 25 கிலோ மூட்டை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பனங்கிழங்கு, நான் வேண்டான்னு சொல்ல சொல்ல அதையும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இவ்வளோன்னா வந்து பார்த்திங்கன்னா அம்மா அங்கேருந்து பேக் பண்ணி இதுக்கு வந்து சார்ஜு கூட போட்டாங்களாம். எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு ஒரே ஹாப்பி. எனக்கு திங்ஸ் வாங்கிட்டு வந்ததுனால ஹாப்பி கிடையாது, எங்கள் அம்மா வந்ததுனால. அதுக்கு பின்ன வந்து எனக்கு ஊறுகாய் பிடிக்கும்னு சொல்லி பாருங்கள், நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை ஊறுகாய் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு. இதில் வந்து தொக்கு இருக்குது, மாங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், அதுக்கு பின்ன தொக்கு, இஞ்சி புளி தொக்கு, அப்படி நிறையா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ ஊறுகாய் பாட்டில், தொக்கு பாட்டில் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. இதெல்லாமே வருஷமே வச்சு சாப்பிட்லாம் போல். ஏன்னா இங்கே இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊறுகாய்லாம் அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க. என் வீட்டில் இருக்கவங்க, நான் மட்டும்தான் அதிகமாக வந்து இது விரும்பி சாப்பிடுவேன். ஸோ அதனால் வந்து எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா.
அதுக்கு பின்ன அம்மாவையும் பார்த்தாச்சு. பார்த்துட்டு நாங்கள் ரெடியாக சொன்னாங்க. கையில் வச்சுருக்க பாருங்கள், அதுவும் எங்கள் அம்மா தான் வாங்கிட்டு வந்தாங்க. மாங்காய் அங்கேருந்து மாங்காய் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நிறைய மாங்காய் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க பார்த்தீங்களா. மாங்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அதையும் எடுத்துகிட்டு வந்தாங்க ஊர்லேருந்து. அதுக்கு பின்ன வந்து சரி நான் சொன்னேன், எங்கள் அம்மாவுக்கு வந்து செப்பல் வாங்கணும், ஸோ அதனால் வந்து வெளியே கிளம்பலாம், அதனால் வந்து ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால் வெளியே கிளம்புறதுக்காக அம்மா ரெடி ஆகிட்டே இருக்காங்க. வந்த உடனே வந்துட்டு அம்மா ரெஸ்ட்டே எடுக்கலை. அம்மா வந்து என் கூட கிளம்பி திருப்பியும் வெளியே வந்தாங்க. காரில் நாங்கள் போனோம். எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு வந்து செருப்பு எடுக்கணும், அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் ஸ்லிப்பர் எடுக்கணும். ஸோ அதனால் வந்துட்டு கடைக்கு போயிருந்தோம். கடைக்கு போயிட்டு இருக்கும்போது நான் இதை போட்டு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். காலில் எனக்கு இந்த செப்பல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டே பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். எங்கள் அம்மா வரதுக்கு 2 நாளுக்கு முன்னாடி நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ஆனால் இருந்தாலும் இந்த செருப்பு வந்து நான் ஃபஸ்ட்டு வாங்கின செருப்பு விட இந்த செருப்பு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இது செம்ம க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இது என்னோடய காலுக்கும் நல்லா இருந்துச்சு. அதை நான் மாமாட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், இந்த செருப்பு நம்ம வாங்கிக்கலாமான்னு சொல்லிட்டு மாமா வந்து திட்டிகிட்டு இருந்தாங்க, அமைதியார் எவ்வளோ தான் நீ வாங்குவேன்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனால இந்த மாதிரிலாம் ஸ்லிப்பர் போடக்கூடாது பார்த்தீங்களா. ஸோ அதனால் வந்து மாமா வேணான்னு சொல்லிட்டாங்க. டைம் பார்த்தீங்களா எவ்வளோ ஆச்சுன்னு, 3:15 ஆச்சுண்ணா. நாங்கள் மார்னிங் எத்தனை மணிக்கு, 6 மணிக்கு 6:30க்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்கு பின்ன சாப்பிட்டு 8 10 மணி அந்த டைமில் வந்து நான் கிளம்புனேன். நானும் எங்கள் அம்மா தங்கச்சி எல்லாமே. பார்த்தீங்கன்னா டைம் பார்த்திங்கன்னா மணி 3 ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது ரொம்பவே அழகாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் ப்ரெக்னென்சி டைமில் போடக்கூடாது இல்லையா. அதுக்கு பின் இதெல்லாம் பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு வந்து நைட்டு பார்த்திங்கன்னா டைம் வந்து 1 மணிக்கு மேலே ஆச்சு. இப்போ வரைக்கும் நாங்கள் எல்லாருமே ஃபன் பண்ணி பேசிட்டு சிரிச்சிட்டு இருந்தோம். ஏன்னா என்னோடய அம்மா ரொம்ப நாள் கழிச்சு ஊர்லேருந்து வந்திருக்காங்க பார்த்தீங்களா. நான், என்னோடய அம்மா, மாமா, என்னோடய மாமனார் எல்லாருமே, அத்தை எல்லாருமே சொல்லி சிரிச்சிட்டு இருந்தோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு நைட்டு. சொல்லி சிரிச்சிட்டு சந்தோஷமாக ஜாலியாக பேசிட்டு அதை மாதிரி பேசிகிட்டு இருந்தோம். இப்படி தான் எங்கள் நாள் போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.